Hello friends, வணக்கம். Welcome to Shanu Samayal. இந்த வீடியோவில் காலிஃப்ளவரை வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு பொரியல் பண்ண போகிறோம். இதுக்கு ஸ்பெஷலாக ஒரு பொடி வறுத்து அரைச்சி சேர்த்து பண்ண போகிறோம். அதனால் இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, ஸ்டார்ட் பண்ணலாம். நான் ஒரு பெரிய காலிஃப்ளவரை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சுருக்கேன். நல்ல பொடியாக முடிஞ்ச வரைக்கும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு பொரியல் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு இதில் சேர்த்துக்கலாம். இந்த காலிஃப்ளவர் நல்லா முங்குற அளவுக்கு சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறமா இதை நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு தடவை கழுவி தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதில் சேர்க்குறதுக்கான பொடி ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனை சூடு பண்ணி அதில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ட்ராப் மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதை ஒரு நிமிஷம் லேசாக அது கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கணும். இது கூடவே மூணு காஞ்ச மிளகாய், கால் டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின இஞ்சி, கொஞ்சம் க கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் நல்ல ஒரு கலர் மாறி வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா பருப்போட கலர் வந்து நல்லா மாறிடுச்சு. கருகிராமல் பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து மறுபடியும் இந்த பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் அதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம நல்லா கழுவி வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த காலிஃப்ளவர் இதில் சேர்த்துடலாம். நல்லா அந்த எண்ணெயிலே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கணும். அடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். ஆல்ரெடி நம்ம கொதிக்கிற தண்ணியில் போட்டதுனால காலிஃப்ளவர் வந்து ஓரளவுக்கு வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். ரொம்ப நேரம் நம்ம வதக்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சு வேகட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் முக்கால் பாகம் வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடியை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு அந்த பொடியெல்லாம் அந்த காலிஃப்ளவரில் நல்லா சேரணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். கடைசியில் இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான ரொம்பவே வித்தியாசமான காலிஃப்ளவர் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது ரசம் சாதம், சாம்பார் சாதம், அப்புறம் பருப்பு சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
ரொம்பவே மொறு மொறுப்பான gobi sixty five எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு சின்ன சைஸ் காலிஃப்ளவர் எடுத்து சின்ன சின்ன பூக்களாக பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப பெரிய பெரிய துண்டுகளாக இல்லாமல் சின்ன சின்னதாக இருந்ததுன்னா ஃப்ரை ரொம்ப நல்லாயிருக்கும். இது முங்குற அளவுக்கு சூடாக இருக்கிற தண்ணி சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக கல்லுப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு ஒரு தடவை கழுவி எடுத்து தனியாக வச்சிடலாம். அப்புறம் இது பண்ணுறதுக்கு மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் சோள மாவு, ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு. அப்புறம் ஒரு பெரிய எலுமிச்சம்பழத்தில் பாதி எடுத்து அதோட சாறை பிழிஞ்சு சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழத்தோட சாறை எடுத்துக்கோங்க. இது நல்லா ஃபஸ்ட்டு கலந்து விட்டலாம். நீங்கள் வந்து மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு வேணாலும் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ நான் கழுவி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை இதில் சேர்த்துடுறேன். தண்ணி எதுவுமே சேர்க்கலை. ஃபஸ்ட்டு வந்து கழுவின காலிஃப்ளவரை சேர்த்துட்டு அதுலேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும் இல்லையா, அதை வச்சு நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுடலாம். நல்லா பெரட்டினதுக்கப்புறமா கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். இவ்வளோ தான் தண்ணி சேர்க்குறேன். நான் இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா இந்த தண்ணியும் சேர்க்க போகிறதில்ல. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு காலிஃப்ளவரை சேர்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி பெசரிக்கோங்க. கரெக்டாக இருக்குது. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு நம்ம பொரிச்சிடலாம். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். சூடானதுக்கு அப்புறமா ஒவ்வொரு காலிஃப்ளவர் துண்டுகளாக தனித்தனியாக இப்படி போடுங்க. ஸ்டவ்வை நல்லா கொஞ்சம் மிதமான தீயிலேயே வச்சு இதை பொரிச்சு எடுக்கணும். போட்டதும் கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுருங்க, டிஸ்டர்ப் பண்ணாமல். ஒரு முப்பது செகண்டுக்கு அப்புறமா மெதுவாக வந்து அதை அப்படியே திருப்பி விட ஆரம்பிக்கலாம். மெதுவாக அப்படியே திருப்பி விடலாம். நீங்கள் சில்லி பவுடருக்கு பதிலாக கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டு செ செஞ்சிங்கன்னா இன்னுமே கலர்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே அப்பப்போ இந்த மாதிரி திருப்பி போட்டு நல்ல மொறு மொறுன்னு வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். ஒரே டயத்தில் நிறைய காலிஃப்ளவரை போட்டுறாதீங்க. அப்புறம் வந்து அது ஃபுல்லாக எண்ணெய் சுற்றிட்டு கிறிஸ்பியாக வராது. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கும்போதே நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கிறது தெரியுது. இப்போ நல்லா எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி நம்ம மசாலாவில் பெரட்டி வச்சுருக்கிற எல்லா காலிஃப்ளவரையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே கிறிஸ்பியாக வந்திருக்கு. நீங்கள் கரெக்டான அளவு தண்ணி தெளித்து இதை பெசரி இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சூப்பராக வரும்.
ரொம்பவே சுவையான காலிஃப்ளவர் ரோஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவரை இந்த மாதிரி சின்ன சின்ன பூக்களாக வெட்டி ஒரு பவுலில் எடுத்திருக்கேன். இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து ரெண்டு கப் அளவு நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. காலிஃப்ளவரில் சின்ன சின்ன பூச்சி புழு ஏதாவது இருந்ததுன்னா அந்த தண்ணியில் அப்படியே வந்துடும். இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இதை வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு ஒரு தடவை கழுவி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு அடிகனமான பாத்திரத்தை சூடு பண்ணி அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இது லேசாக பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனதை சேர்த்து லேசாக வதக்கிடலாம். நான் இன்றைக்கி வந்து கேஸ்ட் அயனில் யூஸ் பண்ணி தான் இந்த ரோஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் நல்ல கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சிருக்கிற காலிஃப்ளவரை சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை மிதமான தீயிலே வச்சு இதை நல்லா வதக்கி விடுங்க. காலிஃப்ளவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ரோஸ்ட் ஆகி வரும். பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு. காலிஃப்ளவரும் நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து மசாலா பொடியெல்லாம் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் சீரகத்தூள், அப்புறம் உப்பு தேவையான அளவு. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த பொடி எல்லாமே காலிஃப்ளவரில் நல்லா கோட் ஆகிற மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு கால் கப் மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி சேர்த்திங்கன்னா பொடியெல்லாம் வந்து தீஞ்சு போகாமல் நல்லா நம்மளுக்கு கலரும் நல்லா இருக்கும். இப்போ இதை அப்படியே வதக்கி விட்டுட்டே இருங்க. காலிஃப்ளவர் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். இப்போ பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ரோஸ்ட் ஆயிடுச்சு, நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு வெளியிலலாம். கடைசியில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சுவையான ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய காலிஃப்ளவர் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்கள், வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்ற கமெண்ட் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா இந்த சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். Shanu Samayal, எளிய முறையில் இனிய சுவையில். நன்றி.